அதிமுக தனது பலத்தை குறைத்து மதிப்பிட்டுள்ளதாகவும் தனித்து நின்றாலும் வாக்கு வலிமை குறையாது என்பதை உணரவில்லை எனவும் கூறியுள்ள விசிக தலைவர் திருமாவளவன் சாதிவாரி கணக்கெடுப்பை நடுவண் அரசு நடத்தும் என அறிவித்திருப்பது வரவேற்கத்தக்கது என தெரிவித்துள்ளார்.
பாரதிய ஜனதா, அதிமுக ஆகிய இரு கட்சிகளும் கூட்டணி அமைத்ததாக சொல்லிக் கொண்டாலும் கூட இன்னும் அது ஒரு கூட்டணி வடிவத்தை பெறவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எத்தனை முனை போட்டி நடந்தாலும் இருமுனை போட்டி தான் உண்மையான போட்டியாக இருக்க முடியும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுக, அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளும் மக்கள் செல்வாக்கு பெற்றுள்ள கட்சிகள் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அதிமுக தன்னுடைய பலத்தை குறைத்து மதிப்பிடுவதாகத்தான் நான் பார்க்கிறேன். அதிமுக பாஜகவோடு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே சேர்ந்து படிப்பினை பெற்றிருக்கிறது. மறுபடியும் அதே பிழையை அது செய்கிறது. அதிமுக தனித்து நின்றால் கூட அந்த வாக்கு வலிமை குன்றப்போவதில்லை. அதை அதிமுகவே உணராமல் இருக்கிறது என்பதுதான் இங்கே குறிப்பிடத்தக்க ஒன்று. ஆகவே எத்தனை அணிகள் இங்கே உருவானாலும் கூட திமுக தலைமையிலான கூட்டணிக்கும் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கும் தான் இருதுருவ போட்டியாகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலும் நடைபெறும்.